நான் மன்னிக்கிறேன். வலா உபாலி, எதையும் நான் பொருட்படுத்த மாட்டேன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலும் சொன்னார்கள், ஆதமுடைய மகன்களே, இன்னக்கும் துக்திஊன பில்லைலி வன்னஹார். அல்லாஹ் கூறுவதாக, நீங்கள் காலையிலும் பாவம் செய்கிறீர்கள், மாலையிலும் பாவம் செய்கிறீர்கள், ஆனால் நானோ எல்லா பாவங்களையும் மன்னிக்கிறேன் என்னிடத்திலே கேட்டால். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இரவில் ஒரு அடியான் பாவம் செய்வதற்காக பகலில் அல்லாஹ் தன்னுடைய கரத்தை விரித்து வைத்திருக்கிறான். பகலில் அடியான் செய்யக்கூடிய பாவங்களை மன்னிப்பதற்காக இரவில் அல்லாஹ் தன்னுடைய கரத்தை விரித்து வைத்திருக்கிறான் என்று. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு இரவும் அல்லாஹ் முதல் வானத்திற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறங்கி வருகிறான். ஒவ்வொரு இரவும் இந்த உலகம் ஆரம்பித்ததிலிருந்து, நான் பிறந்ததிலிருந்து நான் மரணிக்கும் வரை எனக்கான வாய்ப்பை அல்லாஹ் ஒவ்வொரு இரவும் கேட்கிறான். மாலிகி யௌமித்தீன், மறுமை தீர்ப்பு நாளின் அதிபதி அவன், அரசர்களுக்கெல்லாம் அரசன் அவன். குலில்லாஹும்ம மாலிகல் முல்க், அவன்தான் அரசர்களுக்கெல்லாம் அரசன். அந்த அரசன் தான் தன்னால் படைக்கப்பட்ட ஒரு அடிமை, ஒரு அடியான் பாவம் செய்த காரணத்தால் அவனை மன்னிக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒவ்வொரு இரவும் அல்லாஹ் முதல் வானத்திற்கு இறங்கி வருகிறான். இறங்கி வந்த அல்லாஹ் மூன்று கேள்விகளை கேட்கிறான் அடியார்களை பார்த்து. விசாரணைக்கான கேள்வி அல்லாது, அல்லாஹுடைய அருளின் கேள்வி அது. இது உலகம் முடியும் வரை ஒவ்வொரு இரவும் அல்லாஹுடைய அழைப்பு இருந்து கொண்டே இருக்கும். அல்லாஹ் கேட்பான், என்னிடத்திலே என்னை அழைப்பவர்கள் இருக்கிறீர்களா? அவர்களுடைய அழைப்பிற்கு நான் பதில் கொடுக்கிறேன். என்னிடத்திலே தேவைகளை கேட்பவர்கள் இருக்கிறீர்களா? அவர்களுடைய தேவைகளை நான் நிறைவேற்றுகிறேன். என்னிடத்திலே மன்னிப்பை தேடுபவர்கள் இருக்கிறீர்களா? அவர்களுடைய பாவங்களை நான் மன்னிக்கிறேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு இரவும் அடியார்களை அழைத்துக் கொண்டிருக்கிறான். யா அர்ஹமர் ராஹிமீன், எந்த ரப்பை விட்டு தூரமாகி வாழ்கிறோம்? எந்த ரப்பை மறந்து வாழ்கிறோம்? எந்த ரப்பை நாம் எம்முடைய பாவங்களின் பொழுது நினைவு கூறாமல் வாழ்கிறோம்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா பாவங்களையும் மன்னிக்கக்கூடியவன். அவனிடத்திலே தௌபாவின் மூலமாக வரக்கூடிய எல்லோரையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மகிழ்வோடு அங்கீகரிக்கக்கூடியவன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லல்லாஹு அஷத்து ஃபரஹன் பிதௌபதி அப்திஹி. அல்லாஹ் ஒரு அடியானுடைய பாவ மன்னிப்பை பெரும் மகிழ்வோடு அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். எப்படி தெரியுமா? ஒருவன் பாலைவனத்திலே பயணம் செய்கிறான். செல்லக்கூடிய அந்த பயணி தன்னுடைய வாகனத்தையும் உணவையும் எடுத்துச் செல்கிறான். ஆனால் அசதியில் ஒரு இடத்திலே அமர்ந்து தன் வாகனத்தை பாதுகாத்து உணவை பாதுகாத்து உறங்குகிறான். அவன் உறங்கி அந்த பயணத்துடைய களைப்பு முடிந்ததற்கு பிறகு விழித்து பார்க்கிறான். அவன் கொண்டு வந்த வாகனம் இல்லை, அவன் கொண்டு வந்த உணவில்லை. அப்போது அந்த அடியான் அங்கும் இங்கும் அந்த பாலைவனத்திலே தேடுகிறான். எப்படி உணவில்லாமல் பயணிப்பது, எப்படி வாகனம் இல்லாமல் பயணிப்பது என்று அந்த அடியான் அலைந்து திளைந்து அவ்வளவுதான், இனிமேல் தப்பிப்பதற்கு வழி இல்லை, மரணம்தான் என்று.